இந்திரஜாவோட குழந்தைய பார்க்காத காரணம் இதுதான், இந்த இடத்துல இருந்து மாறிட்டாங்க. இந்த மாதிரி நடிகர் போஸ் வெங்கட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சினிமாவில் ஒன்றா நடிக்கிறவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பமாக மாறிடுவாங்க. அதே போல் நடிகர்கள் ரோபோ சங்கர் அண்டு நடிகர் போஸ் வெங்கட்டினுடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாகவே நட்பாகவே இருக்கிறாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களினுடைய மகள் திருமணம் நடந்தப்போ போஸ் வெங்கட் குடும்பத்தினர் தான் அதில் அதிகமான வேலைகள் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் ரோபோ சங்கர் அண்ட் அவங்களுடைய மகள் இந்திரஜா பற்றி போஸ் வெங்கட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில தகவல்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இந்த குழந்தைய பார்க்குறதுக்கு ரோபோ சங்கரனுடைய நண்பனான போஸ் வெங்கட்டினுடைய குடும்பத்தினர் போகலை. இது குறித்து நடிகர் போஸ் வெங்கட் அண்ட் அவருடைய மனைவி சோனியா ரெண்டு பேருமே கலாட்டா யூடியூப் சேனலில் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க பேசும்போது, ரோபோ சங்கர் குடும்பமும் எங்களுடைய குடும்பமும் பல வருடங்களாகவே நட்பாக தான் இருக்கிறோம். என்னுடைய குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போதே ரோபோ சங்கரும் அவருடைய மனைவியும் தான் அந்த குழந்தைங்களை தூக்கி வளர்த்தாங்க அப்படின்னே சொல்லலாம். எத்தனையோ நாட்கள் நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னுடைய குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா ரோபோ சங்கரும் அவருடைய மனைவியும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிக்கிட்டு போயிருக்கிறாங்க. அதே போல் எங்களுக்கும் இந்திரஜா ரொம்ப பிடிக்கும். ரொம்பவும் செல்லமான பொண்ணு. இந்திரஜாவோட கல்யாணத்தில் நாங்கள் தான் முன்னு நின்று எல்லாத்தையுமே நடத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதே போலவே செஞ்சு முடித்தோம். ஆனால் அவங்களுடைய வளைகாப்புக்கு நாங்கள் போகலை. அதுக்கு காரணம் அந்த நேரத்தில் எனக்கு காய்ச்சல் இருந்துச்சு.
அதனால்.
அதனால் இந்த நேரத்தில் நாம் அங்கே போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்தோம். இது பற்றி இந்திரஜா கிட்ட சொல்லவும் செஞ்சிட்டோம். அதே போல் அவளுக்கு குழந்தை பிறந்தப்ப கூட நான் பார்க்க போகலை. அப்பையும் நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். நான் போகலை அப்படிங்கிறதுனால என்னுடைய மனைவியும் போகலை. ஆனால் சிலர் எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அதனால தான் நாங்கள் போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதே போல் இந்திரஜாவும் என்னுடைய மகன்களும் ரொம்பவே க்ளோஸாக இருப்பாங்க. எல்லாருமே ஒரே வீட்டு குடும்ப பிள்ளைகள் போல தான் பழகிட்டு வந்தாங்க. ஆனால் இந்திரஜா அவங்களுடைய கணவரை காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்னுடைய மகன்களோட அவங்களுக்கு நெருக்கம் குறைய ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் இந்திரஜாவினுடைய முழு கவனமும் அவங்களுடைய கணவர் பக்கம் திரும்பினதுனால எங்களுடைய பக்கம் அட்டென்ஷன் இல்லாமல் போயிடுச்சு. அது எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே சகஜமாக நடக்கிறது தான். இந்திரஜா குழந்தையா இருக்கும்போதே எங்களுக்கு தெரியும். இப்போ அவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சு, அவளுமே தனியாக போயிட்டா. இனி அவளோட குடும்பத்தை அவள் தான் பார்க்கணும், அதுதான் சரியாக இருக்கும். ஆனாலும் நாங்கள் அவளுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷனில் கலந்துக்காததுக்கு காரணம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது தான் அப்படிங்கிற மாதிரி இப்போது போஸ் வெங்கட் அவங்களுடைய மனைவி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.